இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழ் ஊடாக. இன்றைய நாளில் நாங்கள் பேசு பொருளாக எடுத்துக்கொண்ட விடயம், இந்த அதிகரித்து வருகின்ற வெப்பத்தினால் பலர் உலகளவிலே வந்து உயிர் ஆபத்துக்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் ஒரு சில நாடுகளில் உயிரிழப்புகள் அதிகரித்திருக்கிறது வெப்பத்தின் கொடுமை காரணமாக. ஆகவே இந்த வெப்பநிலை இங்கு வந்து மழையுடன் கூடிய ஒரு வெப்பநிலை இலங்கையை பொறுத்தவரையிலே மாறி மாறி இருந்தாலும் கூட வெப்பம் என்பது ஒரு உச்சக்கட்டத்தை உணரக்கூடியதாக நாங்கள் இருக்கிறது. முன்னைய காலங்களில், அதாவது பங்குனி மாதத்திலே நாங்கள் அதிக உச்சமாக வெப்பங்களை பார்த்தது போன்று இப்பொழுதும் ஆங்காங்கே மழை இடையிடையே பெய்தாலும் வெப்பம் ஒரு இடக்கிடையே வந்து என்ன சொல்கிறது, எங்களை வந்து சுட்டரித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வெப்பத்திலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாக்க வேண்டிய விடயம் இருக்கிறது. ஏனென்றால் குறிப்பாக நாங்கள் இந்த விடயத்தை ஏன் எடுத்தோம் என்றால், குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள், கர்ப்பிணிகள், அதிக வந்து வெயில் வெளியிலே வந்து வெயில்களுக்குள்ளே வேலை செய்கின்ற வேலையாட்கள் வந்து மற்றும் காற்றோட்டம் இல்லாத பிரதேசங்களில் வேலை செய்கின்றவர்கள், இவர்கள் மத்தியில் உயிரிழப்புகள் ஆபத்துகள் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக வயோதிபர்கள் இன்னும் மிக தெளிவாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அவ்வளவு தூரத்துக்கு வெப்பம் வந்து இப்பொழுது உச்சமாக இருக்கிறதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அதி உச்சமாக இல்லாவிட்டாலும் அவர்கள் உச்சமாக இருக்கிறது. அதற்கான முன்னெச்சரிக்கையை நாங்கள் மேற்கொள்வோமாக இருந்தால் வீணான உயிரிழப்புகளை தவிர்க்கலாம். அது மட்டுமல்லாமல் வெப்ப நோய்களிலிருந்தும் தப்பித்துக் கொள்ளலாம். உயிரிழப்பு மட்டுமல்ல, வெப்ப நோய் என்கின்ற விடயங்களும் எங்களுக்கு இன்று எங்களுடைய உடல் உறுப்புகளை மாற்றங்களை உருவாக்கி இருக்கிறது. அதாவது தோள்கள் வறட்சி அடைகின்ற தன்மைகள், அதாவது அதிகமாக நாங்கள் நீரை குடிக்காவிட்டால், வெப்பத்துக்கு ஏற்ற விதத்தில் நாங்கள் நீரை குடித்துக் கொண்டே இருக்க வேண்டும் இல்லையா? நீரை எவ்வளவு நாங்கள் ஒரு நாளைக்கு சராசரி இவ்வளவு நீர் அருந்த வேண்டும் என்று வைத்தால், 1.5 லிட்டர் என்று வைத்தால், அந்த 1.5 லிட்டர் நாங்கள் வடிவாக அல்லது சரியாக அதை குடிக்காவிட்டால் எவ்வளவு தூரத்துக்கு வெக்கை இருக்கிறதோ அவ்வளவு தூரத்துக்கு உடல் வறட்சியாகவும் இருக்கும். ஏனென்றால் நீர் வளம் இல்லாமல் உள்ள உடலிலே வந்து நீர் சத்து இல்லாமல் வறண்ட தோல் தன்மை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் கேட்கலாம், பனிக்காலத்தில் தானே வந்து தோள்கள் எல்லாம் வெடிக்கும் இதாக இருக்கும் என்று. ஆனால் வெக்க காலத்திலும் உடலிலே வந்து நீர்ச்சத்து இல்லாவிட்டால் அது ஒரு பாதிப்பைத்தான் எங்களுக்கு கொடுக்கும். அதனால் நாங்கள் நிறையவே தண்ணீர் அருந்த வேண்டும். அதான் இன்று பிரதானமாக சொல்லப்படுகின்ற விடயம். நாங்கள் சாப்பிடுகிறோமோ அதிகம் இல்லையோ, ஒரு அளவான சாப்பாட்டுடன். என்றால் நாங்கள் சாப்பிடுகின்ற சாப்பாடுகளும் ஹீட்டை உருவாக்குகின்ற சாப்பாடுகள் இருக்கிறது உடலிலே. அதாவது நாங்கள் அதிகமான இந்த வாசனை திரவியங்கள் அல்லது உரைப்புகள் அல்லது இந்த சுவைக்காக சேர்க்கப்படுகின்ற சுவையூட்டிகள் இவற்றையெல்லாம் சேர்த்து நாங்கள் உணவை சாப்பிடுகின்ற பொழுது அது உடலுக்குள்ளே போய் வந்து எங்களுக்கு இன்னும் ஹீட், அதாவது வெப்பத்தை அதிகரிக்கின்ற ஒரு தன்மையை கொண்டு வரும். அதனால் பாதிக்கப்படும் போது நாங்களாகத்தான் இருப்போம் அதிகமாக. அதனால் செரிமான பிரச்சனை ஏற்படும். ஒழுங்காக சாப்பிட முடியாத, அடுத்த நேரத்துக்கு வந்து சரியாக சாப்பிட முடியாத தன்மை ஏற்படும். எப்பொழுது பார்த்தாலும் சாப்பிட்ட உணவு மேலால் வருவது போன்ற ஒரு செமிக்கவில்லை என்கின்ற ஒரு உணர்வு எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும்.
ஆகவே வெக்கை காலத்தில் நாங்கள் இவ்வாறான நேரங்களில் என்ன செய்ய வேண்டும்னா, அதிகமாக சாப்பாடை சாப்பிடுவதை கொஞ்சம் குறைத்து நார்ச்சத்துள்ளான பழங்கள், பழ வகைகளை, ஜூஸ் வகைகளை, இயற்கையான பழங்களை ஜூஸாக நீங்கள் பருகலாம். சீனி போட்டு பருகுவதை விட சீனி போடாமல் பருகுவது உடலுக்கு ஆரோக்கியம் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் ஓரளவுக்கு குழந்தை பிள்ளைகள் என்றால் சீனி போட்டுத்தான் ஆக வேண்டும். நார்ச்சத்து மிக்க பழ வகைகளை நாங்கள் சாப்பிடலாம் அல்லது ஜூஸ்களாக குடிக்கலாம். தண்ணீர் போதிய அளவு நீர் அருந்த வேண்டும். இயற்கையாக எங்களுக்கு கிடைக்கின்றது, காசு இல்லாமல் செலவில்லாமல் என்றால் நீர் தான். கொஞ்சம் வசதி இருந்தால் இளநீர் வேண்டி குடிக்கலாம். அது வீட்டு மரத்திலே இளநீர் மரம் இருந்தால் இளநீர் குடிக்கலாம். அது மட்டுமல்லாமல் இன்று பழ வகைகள் விற்கிறது தானே கடையிலே. இந்த வெக்கையை மையப்படுத்தி தர்பூசணி, வெள்ளரி பழம், பல பழ வகைகள் இருக்கிறது. நீர்ச்சத்து சார்ந்த பப்பா பழம் இருக்கிறது. நீர்ச்சத்து சார்ந்த பழங்கள் அல்லது நார்ச்சத்து சார்ந்த பழங்களை நாங்கள் அதிகமாக உட்கொள்ளலாம். அப்படி உட்கொள்கின்ற பொழுது எங்களுக்கு வந்து உடலிலே கொஞ்சம் வந்து என்ன சொல்றது, உள்ளே குளிர்மை தன்மை உடலுக்குள்ளே பேணப்படும். வெளியிலே எரிவது போன்ற அல்லது சுடுவது போன்று உணர்ந்தாலும் உள் உடம்பிலே வந்து நாங்கள் அந்த வெப்பத்தை குறைந்த ஒரு தன்மையை பெறலாம். குறிப்பாக உடலிலே வெப்பம் அதிகரித்திருக்கிறது என்றால் நீங்கள் சிறுநீர் கழிக்கின்ற பொழுது தெரிந்து கொள்ளும் உங்களுக்கு. அதாவது நீங்கள் எரிவுடன் வந்து நீங்கள் சிறுநீரை கழிக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு உடலிலே வந்து நீர்ச்சத்து போதாது, நீர் இல்லை, அதாவது வெப்பம் அதிகரித்திருக்கிறது. அதாவது நீரை குடிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நீரை எப்படி குடிக்க வேண்டும் என்றால் இயற்கையான பானங்களாக நீங்கள் குடித்தால் நன்று, அல்லது இளநீர் போன்று குடிக்கலாம் இப்படி, அல்லது நீர் குடிக்கிற சுட்டாரிய நீரும் நன்று. பச்சையாக நீரை அருந்துவதை விட, அதாவது நாங்கள் பச்சை தண்ணீர்னு சொல்வோமே, அதை விட சுட்டு ஆறுனது என்றால் உங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் ஒரு கிருமி தொற்று இல்லாத நீரை நீங்கள் குடிக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியம் இருக்கும். அதுவும் சிறப்பான ஒரு விடயம். அது மட்டுமல்லாமல் நாங்கள் எங்களுடைய செயல்களிலே கொஞ்சம் அவதானமாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் வந்து ஒரு இடைவேளை விட்டு விட்டு நாங்கள் சாப்பிடுகின்ற செயலை செய்ய வேணாம். தொடர்ந்து அடிக்கடி நொறுக்கு தீனிகளை சாப்பிடாமல், என்றால் நொறுக்கு தீனிகளை நீங்கள் வாய்க்குள் அசை போட்டு அது உடலுக்கு செல்கின்ற பொழுது அதுவும் ஹீட்டை தான் அதிகரிக்கிறது. மாப்பண்டங்கள் வந்து ஹீட்டை உடலுக்குள் அதிகரிக்கும். அதே போன்று இந்த நிலத்துக்கு கீழ் விளைகின்ற கிழங்கு வகைகளும் ஹீட்டுகளை கொடுக்கும் என்று சொல்கிறார்கள். கேரட் போன்றவை, கேரட் கொஞ்சம் ஹீட்டு ஓரளவு தான் என்று சொல்லலாம். ஆனால் சில வகை மரக்கறி வகைகள் ஹீட்டை கொடுக்கும். ஆகவே எந்தெந்த மரக்கறிகள் அதையும் பார்க்க வேண்டும். அதாவது கத்தரிக்காயிலும் உடலுக்கு சூட்டை கொடுக்கின்ற உணவு என்று சொல்வார்கள். அப்படி இந்த வயது முதிர்ந்தவர்கள் வீடுகள் இருந்தால் அவர்கள் சொல்வார்கள் இந்தந்த உணவுகள் ஹீட்டான வகைகள், அவற்றை சாப்பிடக்கூடாது என்று. குறைத்து சாப்பிட வேண்டும். அது வெயில் காலத்தில் குறைத்து சாப்பிட வேண்டும். ஆனால் வெக்கை காலத்தில் அப்படி குறைத்து சாப்பிட்டு குளிர்காலம் பெறுகின்ற பொழுது அவ்வாறான உணவுகளை உடலுக்கு குளிர் தேவைப்படும் அல்லவா, அந்த நேரத்திலே அதை அதிகமாக சாப்பிடலாம். முடிந்தவரை நாங்கள் நினைக்கிறோம் என்ன, எல்லாம் ஐஸ் தண்ணி அப்படியே குடிச்சு அப்படியே குளிர் அடங்கி போயிரும்னு நினைக்கிறோம். ஐஸா தண்ணி போனா உடலுக்குள்ள போய் அது ஜில்லண்டு இருக்கு, ஆவி அது வந்து எங்களுக்கு வந்து வெப்பத்தை தராதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே எந்த உணவுகள் எல்லாம் உள்ளுக்குள்ளே வந்து ஹீட்டா, அதாவது சூடா போதோ அந்த உணவுகள் அல்லது அந்த விடயங்கள் தான் உள்ளுக்குள்ளே வந்து வந்து எங்களுக்கு அந்த என்ன சொல்றது குளிர்மையை தருகிறதாம். வெளியிலேருந்து நாங்கள் எதையெல்லாம் ஜில் ஜில்லுன்னு நினைச்சு அனுப்புகிறோமோ, அதாவது பனிக்கட்டி போன்று இப்படி குளிர்வானம் பண்ணி அனுப்புகிறோமோ, அதெல்லாம் போய் உடலுக்குள்ள வந்து ஹீட்டத்தான் அதிகரிக்குது. இப்போ நாங்கள் களைப்பாக வாரம் நடந்து வந்தோன்னு இருக்கிறோம், அல்லது ஓடி வந்துட்டு இருக்கிறோம், அல்லது வேலைக்கு போயிட்டு வாரோம், வீட்டை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து என்ன ஒரு ரெண்டு குளி தண்ணியை தான் குடிக்கிறோம் பலரும். அப்படி குடிச்சோன்னு என்ன செய்யறேன்னா உள்ளுக்கு உடம்புல இருக்கின்ற இப்போ நாங்கள் சாப்பிட்ட சாப்பாடு அதெல்லாம் என்ன செய்யும், விரைச்சிடும். அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து ரத்த ஓட்டங்கள் எல்லாம் அப்படியே விரைப்பாக இருக்கிறது தன்மையை கொண்டு வந்துடும். அதனால வந்து சமிபாடு பிரச்சனை வரும், ஜீரணமாகாத சாப்பாடுகள் எல்லாம் அப்படியே ஜீரணமாகாத தன்மைகள் வரும், கொழுப்புகள் எல்லாம் அப்படியே கட்டியாயிரும், உடம்புக்குள்ளே வந்து அந்த கட்டித்தன்மைக்கு வந்துடும். அவை என்ன செய்யும், ரத்த ஓட்டங்கள் எல்லாம் வந்து பாரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வரும். இதனால் வந்து நீங்கள் முடிந்தவரை குளிர்ந்த நீரை என்று இல்லாமல் சாதாரண நீரை பருகுங்கள் அல்லது சுட்டாரிய நீரை பருகுங்கள். அதுதான் மிக முக்கியம். குடிப்பதற்கு ஜூஸுகள் அல்லது இந்த குளிர்பானங்கள் எல்லாம் நல்ல இதாக இருக்கும், டேஸ்டாக இருக்கும், அதே மாதிரி குளிராக இருக்கும், உடம்புக்கு ஜில் என்ற ஒரு களைப்பு போன மாதிரி இருக்கும். ஆனால் அதெல்லாம் உடலுக்கு கேடு என்று சொல்லுகிறார்கள். அதை நாங்கள் கவனிக்க வேண்டும். அதே போன்று வெயில் காலத்தில் நீங்கள் வெளியில் திரிகின்ற பொழுது முடிந்தவரை சரும பாதுகாப்புக்கான கிரீம் வகைகள், தொப்பி வகைகள் மற்றும் உடைகளிலே கவனம் செலுத்துங்கள். வெப்பம் உடலிலே படாதவாறு மாய்ஸ்சரைசர் கிரீம்ஸ், மாய்ஸ்சரைசர்ஸ் என்று சொல்வார்கள். அவ்வாறான கிரீம் வகைகள் எல்லாம் இருக்குது. கைகளுக்கு பூசக்கூடியது, சன் கிரீம்ஸ் முகத்துக்கு பூசக்கூடியது, சன்ஸ் அதாவது சூரிய கதிரை வந்து அகத்துறிஞ்சக்கூடிய சில கிரீம்கள் எல்லாம் இருக்குது. இவற்றை பாவனை செய்யலாம். முடிந்தவரை குடை, தொப்பி குழந்தைகளுக்கு அதை அணிவிக்க வேண்டும். இதெல்லாம் கவனம் செய்ய வேண்டிய விடயங்கள் இல்லையா கலிஸ்டா?
நிச்சயமாக இன்றைய காலத்தில் வந்து வெப்பநிலை வந்து அதிகரித்துக் கொண்டு செல்லுகின்றது தான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய இந்த இடத்தில் மாத்திரமல்லாமல் பல்வேறு நாடுகளில் பல உயிர்கள் வெப்பநிலையால் உயிரிழந்து போகின்ற நிலைப்பாடும் இருந்தது. நாங்கள் பத்திரிகைகளில் இன்றும் படிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தது, 47,000 உயிர்கள் வந்து வெப்பம் காரணமாக உயிரிழந்துள்ளன என்று சொல்லி. உண்மையிலே அதை பார்க்கின்ற போது வந்து நாங்கள் எங்கள் மீது நாங்கள் ஒரு பாதுகாப்பு இல்லாத தன்மைதான் இந்த உயிரிழப்புகளுக்கு காரணமாக அமைந்திருக்கின்றன. ஒரு வெப்ப காலநிலை என்கின்ற போது எங்கள் அனைவருக்கும் தெரியும், இன்றைய காலநிலை வெப்ப காலநிலை அல்லது மழை காலநிலை என்று சொன்னால் குறிப்பிட்ட காலநிலை மழை காலநிலை என்று சொல்லி அனைவரும் அறிந்திருப்பார்கள். ஆனால் அதற்கேற்ப முன்னாயத்தங்களோடு அவர்கள் இருக்காமல் அதனை ஒரு கவனஈனமாக எடுத்துக்கொள்ளுகின்ற போதுதான் அந்த அவர்கள் மத்தியில் உயிர் ரீதியான ஆபத்துகள் ஏற்படுகின்றது. நாங்கள் அநேகமாக பார்த்திருப்போம், நாங்கள் தண்ணீர் அருந்துகின்ற வீதம் வந்து எப்பொழுதுமே தாகம் எடுக்கும் வரைக்கும் வந்து தண்ணீர் அருந்த மாட்டோம். நாங்கள் என்ன செய்வோம், தாகம் எங்களுக்கு எப்பொழுது எடுக்கின்றதோ அப்பொழுதுதான் தண்ணீரை தேடுகின்ற ஒரு நிலைமை இருக்கும். அவ்வாறு இல்லாமல் இந்த வெப்ப நிலையில், இந்த வெப்ப கால பகுதியிலே வந்து தண்ணீரை நாங்கள் உரிய உரிய நேரங்களில் எடுத்துக்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய உடலுக்கு நீர் என்பது மிக அவசியமான ஒரு விடயம். அதிலும் வெப்ப காலங்களிலே தண்ணீரை நாங்கள் எவ்வளவுக்கு அருந்துகின்றோமோ அவ்வளவு எங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அன்றைய நாள் பொழுது அமையும். ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணீரை நாங்கள் ஒரு நாளைக்கு அருந்த வேண்டும் என்று சொல்லி ஒரு அளவு நிலை இருந்தாலும் பலர் அந்த அளவு நிலையை வந்து பேணுவதில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு குறிப்பிட்ட அளவு நீரை மாத்திரம்தான் அவர்கள் அருந்துகிறார்கள். ஆகவே முடிந்த வரைக்கும் நாங்கள் அதிகமான தண்ணீரை உள்ளெடுத்துக் கொள்வோம். சரி, சில பேருக்கு வந்து அந்த வெறும் தண்ணீரை அருந்துவது வந்து பிடிக்காத ஒன்றாக இருக்கும். சில சமயங்களில் அந்த நேரங்களில் அவர்களால் தண்ணீர் அருந்த முடியாமல் இருக்கும். அவ்வாறான நேரங்களில் வந்து இயற்கையான பழங்கள், அதிலும் பழங்களிலும் வந்து இந்த பப்பாளி பழங்கள், அது மாத்திரமல்லாமல் சாதாரணமாக வந்து வீடுகளிலே நாங்கள் உற்பத்தி செய்யக்கூடியவாறு வந்து பல பழ வகைகள் இருக்கின்றன. அவற்றை நாங்கள் உண்ணலாம். அந்த பழ வகைகளும் எங்களுடைய உடலுக்கு நிறைய அதிகமான குளிர்ச்சிகளை தரக்கூடியதாக இருக்கின்றது. பழ வகைகளை நாங்கள் உட்கொள்வதன் மூலமும் உடல் நிலையை பேணிக் கொள்ள முடிகின்றது. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் ஒரு வெயிலில் சென்று கொண்டிருக்கின்றோம், தொடர்ச்சியாக ஒரு வெயிலில் சென்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நின்று ஓய்வெடுங்கள். என்று சொன்னால் அதிக தூரம் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் சில சமயங்களில் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், வெயிலில் சென்று கொண்டிருந்த ஒருவர் திடீரென மயங்கி உயிரிழந்து விட்டார். இவ்வாறான செய்திகள் நாங்கள் கேள்விப்பட்ட செய்திகளாக இருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் என்னென்று சொன்னால் அந்த வெயில் காரணமாக உடலில் இருக்கின்ற அந்த கொழுப்பு, தேவையற்ற பதார்த்தங்கள் மாத்திரமல்லாமல் சில உடலியல் ரீதியான விளைவுகளை ஏற்படுத்தி விடுகின்றன. இந்த பதார்த்தங்கள் உறிஞ்சப்படுவதனால் வந்து ஒரு நிலை இல்லாத தன்மை எங்களுக்கு ஏற்பட்டு அந்த உயிரிழப்புக்கு கூட காரணமாக அமைந்து விடுகின்றது. ஆகவே நாங்கள் அதிகமான தூரம் பயணம் செய்கின்றோம் என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நின்று ஓய்வெடுங்கள். ஓய்வெடுத்து விட்டு பின்னர் நீங்கள் மீதியான அந்த பயணத்தை தொடரலாம். அவ்வாறு ஓய்வில்லாமல் நாங்கள் தொடர்ச்சியாக சென்று கொண்டிருக்கின்ற போது பல நெருக்கடிகளை நாங்கள் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் முடிந்த வரைக்குமே ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பின்னர் வெளியில் செல்வதை நீங்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய வேலைகளை காலையிலேயோ அல்லது ஒரு மாலை பொழுதிலேயோ நீங்கள் செய்து கொள்ளலாம். மதிய நேரத்தில் வந்து வெளியில் செல்வதன் மூலம் வந்து அதிக வெப்பம் சில சமயங்களில் உடல் ரீதியாக வந்து இந்த நோய்வாய்ப்பட்டவர்கள், குழந்தைகளை பாதிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைய நாள் பொழுது மாத்திரமல்ல, இந்த வெப்ப காலம் என்றாலே பொதுவாக நாங்கள் இந்த விடயங்களை பின்பற்ற வேண்டியதாக இருக்கின்றது. வெப்ப காலம் என்று சாதாரணமாக நாங்கள் நினைக்கின்ற இந்த காலப்பகுதியில் தான் பல உயிர்கள் இறந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே நாங்கள் இந்த வெப்ப கால பகுதியில் எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இந்த ஆடை ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற போது வந்து வெள்ளை நிற ஆடைகள் அணிவது எங்களுடைய உடலுக்கு பாதுகாப்பை தரும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் வெப்ப கால பகுதிகளிலே வந்து நாங்கள் கருப்பு நிற ஆடையோ அல்லது கடும் நிற ஆடைகளை அணிகின்ற போது வெப்பம் உறிஞ்சுகின்ற தன்மையானது அதிகமாக இருக்கின்றது. ஆகவே வந்து வெப்பம் அதிகமாக உறிஞ்சப்படுவதனால் வந்து உடல் எங்களுக்கு வெப்பமடைகின்ற, மிகவும் இலகுவில் வெப்பமடைகின்ற நிலை ஏற்படுகின்றது. இதுவே வெள்ளை நிற அல்லது மெல்லிய நிற ஆடைகளை நாங்கள் அணிகின்ற போது முடிந்த வரைக்குமே வந்து இந்த சூரிய கதிர்கள் எங்கள் மத்தியில் அதிகளவாகப்படுவதை வந்து நாங்கள் குறைத்துக் கொள்ள முடியும். அது மாத்திரமில்லாமல் பல முறைகள் இருக்கின்றன. நாங்கள் உயிர்கள் என்று பார்க்கின்ற போது எங்களை நாங்களே கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த கால்நடைகளும் உயிர்களாகத்தான் இருக்கின்றது. அந்த உயிர்களை சில சமயங்களில் நாங்கள் வெயில் கால பகுதிகளிலே வந்து இந்த கால்நடைகளை வெயிலில் விட்டுவிடுவோம். அதற்கான ஒரு கூடாரங்களையோ அதற்கான வழிமுறைகளையோ அமைப்பதில்லை. சில சமயங்களில் அந்த கால்நடைகளை மேய்வதற்காக அல்லது உணவிற்காக வெளியில் விட்டுவிட்டு என்ன செய்வார்கள், ஒரு குறிப்பிட்ட நேர பகுதியின் பின்னர் தான் அதை தேடுவார்கள். இதனால் வந்து அந்த கால்நடைகளும் பாதிக்கப்படுகின்றன. அதற்கான கூடாரங்களை நாங்கள் அமைக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் அந்த கால்நடைகளுக்கும் சரியான நேரத்தில் நாங்கள் நீர், உணவு வகைகளை வழங்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. என்று சொன்னால் வெப்ப காலத்தில் அந்த உயிர்களும் அழிவடைகின்ற சாத்தியங்கள் அதிகமாகவே காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் குளிர் தருகின்ற உணவுகளை உண்போம், எங்களுடைய உடலை குளிர்மையாக வைத்திருக்கக்கூடிய உணவுகளை உண்போம். வெப்ப காலத்தில் எங்களை பாதுகாத்துக் கொள்வோம். வெப்பநிலையிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் பலர் பல உயிர்களுக்கு போராடி கொண்டிருக்கிற சந்தர்ப்பங்களில் நாங்கள் ஒரு சாதாரணமான எங்களுடைய ஒரு கவனமற்ற செயற்பாடுகளினால் வந்து எங்களுடைய உயிர்களையோ அல்லது ஏதாவது பாதிப்புகளையோ ஏற்படுத்திவிடக்கூடாது. இந்த வெப்ப காலங்களில் தோல் நோய்கள் அதிகளவு ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. என்று சொன்னால் இந்த சூரியனுடைய கதிர்கள் பட்டு அதன் அலர்ஜி காரணமாக வந்து இந்த தோல் நோய்கள் ஏற்படும். அதற்கான பாதுகாப்பு முறைகளை நாங்கள் செய்ய முடியும். அது மாத்திரமில்லாமல் நாங்கள் வெளியில் செல்ல போகின்றோம் என்று சொன்னால், ஒரு வெயிலில் செல்கின்றோம் என்று சொன்னால் குடையோ அல்லது தொப்பியோ உங்களுக்கு தேவையான விடயங்களை நாங்கள் வெளியில் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். தண்ணீர் கொண்டு செல்ல வேண்டும். சில சமயங்களில் சிலர் அதிக தூரங்களுக்கு செல்வார்கள். ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு சென்றதன் பிற்பாடுதான் தாகம் எடுக்கின்ற போது தண்ணி இல்லை என்று சொல்லி யோசிப்பார்கள். அதனாலேயே வந்து பல சமயங்களில் வருந்தி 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 செல்லுகின்ற காரியமே ஒரு சரியான பாதையில் முடியாது இருக்கின்றது. ஆகவே வெளியில் செல்லுகின்றோம் என்று சொன்னால் எங்களுக்கு தேவையான தண்ணீர், ஆகாரங்களை எடுத்துக்கொண்டு செல்வோம். அது மாத்திரமல்லாமல் எங்களுக்கு தேவையான பாதுகாப்பு முறைகளையும் நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். சாதாரணமான ஒரு விடயம் தானே என்று சொல்லி நாங்கள் அது தொடர்பாக எந்த ஒரு அக்கறையும் இல்லாத பொழுது சில சமயங்களில் எங்களுடைய உடல் ரீதியான பாதிப்புகளுக்கு இவை காரணமாக அமைந்து விடுகின்றன. ஆகவே வெப்பநிலையிலிருந்து எங்களை பாதுகாப்பதற்கான பல வழிமுறைகளை செய்வோம் என்று கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் நன்றி அன்புடன் கலின் ஸ்டாஜியகுமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.